அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் ரவி பாலகிருஷ்ணன். நான் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நம்ம அருள்மிகு வீரராகவ பெருமாள் கோயில் பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிறோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம குலாளர் பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலிருந்துங்க அப்படியே நம்ம முன்னாடி போனோம்னா இது ஒரு கிட்டத்தட்ட முப்பது அடி வீதி. நம்ம வளர்மதி பஸ் ஸ்டாப்லேருந்து அந்த பெண்டிலேருந்து அப்படியே நேராக உள்ளே வர்றது. அதாவது இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்குது, பூ மார்க்கெட்டுக்கு பின்னாடி வர்ற வீதி இது. இந்த வீதியோட நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டையே பிளாக் பண்ணி குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. இதை குப்பை கொட்டலை, கிட்டத்தட்ட குப்பையோட மலை, எவ்வளவு கழிவுகள் அடுக்கி இந்த அளவுக்கு. இது ஒரு முப்பது அடி ரோடு. முப்பது அடி ரோட்டில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு தொண்ணூறு அடிக்காவது குப்பை கொட்டி வச்சுருப்பாங்க. பூரா பிளாஸ்டிக் கழிவுகள், ஒன் யூஸு, எவ்வளவு ஈ மொஞ்சுன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து பூக்கடை மார்க்கெட்டில் இருக்குது, சென்டரான டவுனு. இந்த மாதிரி ஏரியாவில் இப்படி ஒரு குப்பை கிடங்கா உருவாக்கி வச்சுருக்காங்க. முனிசிபாலிட்டியோட செயல்பாடுகள் படு மோசம். திருப்பூர் வந்து டாலர் சிட்டியை வந்து ஒரு குப்பை சிட்டியாக மாற்றி வச்சிருக்கிற பெருமை பெருமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் முனிசிபாலிட்டிக்குமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஸ்டாலின் அவர்கள் அரசுக்கு தான் போய் சேரு. நம்ம மேயர் தினேஷ்குமார் அவர்களோட மறுசுழற்சி எடுக்கிறது எடுத்து பண்ணுறதே அவர் சுத்தமாக விட்டுட்டார் ஓட்டு இருக்குது. அங்கங்கே கடந்துட்டு போகுது, நம்மளுக்கு என்ன அப்படின்னு கண்டிஷனில் இருக்கார் அவர். என்னோட வேண்டுகோள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஸ்டாலின் அரசு அவருக்கு, ஸ்டாலினோட அரசுக்குமே திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் அவர்களுக்கும் என்னோட வேண்டுதல் என்னென்னா, தயவு செஞ்சு குப்பையை நீங்கள் அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்படியே இருந்தால் சுகாதார சீர்கேடாகி நாட்டுக்கு நாட்டு மக்களுக்குமே ரொம்ப நோய்வாய்ப்பட்டு பல புதிய நோய்கள் உருவாகிறதுக்கு நீங்களே காரணமாக அமைஞ்சிடாதீங்க அப்படிங்கிற வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.